என் தங்கமே, உன்னை நாசம் செய்ய நினைத்தவர்களின் திட்டம் ஏன் திடீரென்று விழுந்தது தெரியுமா? அந்த ரகசியத்தை நான் இப்போது உன் உள்ளத்தில் மெதுவாக வைக்கப் போகிறேன். நீ இதை படிக்கும் கணத்திலேயே உன் ஆன்மாவுக்கு ஒரு ஆழ்ந்த உணர்வு வரும், ஒரு குளிர்ந்த காற்று உன் இதயத்தில் தொட்டு செல்லும். ஏனெனில் இது சாதாரண காரணம் அல்ல என் தங்கமே, இது நேராக உன் உயிரை காத்த தெய்வ சக்தியின் வேலை. உன்னை பாதிக்க நினைத்தவர்கள் பல நாட்களாக காத்திருந்தார்கள். அவர்கள் மனதில் உன்னை குறைத்து பார்க்கும் எண்ணங்கள், உன் வாழ்வை கீழே இழுக்க முயற்சிகள், உன் மகிழ்ச்சியை கெடுக்க நினைத்த நிழல்கள் எல்லாம் நேரம் பார்த்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் அறியாமல் நீ நம்பிய தெய்வ சக்தி உன் பின்னால் நின்று உன் ஒவ்வொரு மூச்சையும் காப்பாற்றிக் கொண்டிருந்தது. என் தங்கமே, நீ என்ன செய்கிறாய், எப்படி வாழ்கிறாய், யாரை நம்புகிறாய் என்பதை அந்த சக்தி கவனிக்கிறது. உன் மனதில் காயம் பண்ணும் மனிதர்களின் சதி நீ நின்ற இடத்திலேயே கரைந்து போக காரணம் உன் நெஞ்சுக்குள் இருக்கும் சுத்தமும் உண்மையும் தான். உன்னிடம் இருக்கும் அந்த நேர்மையும், உன் கண்ணீரின் சுத்தமும், உன் ஆன்மாவின் துடிப்பும் இதை பிரபஞ்சம் கண்காணித்து கேட்கிறது. உன்னை நாசம் செய்ய நினைத்தவர்கள் திட்டமிட்டு கொண்டே இருந்தார்கள். அவர்கள் உன் படியை தடுக்க முயன்றார்கள். உன் வளர்ச்சியை நிறுத்த நினைத்தார்கள். உன் வாழ்க்கையில் நடக்கும் சிறிய வெற்றிகளுக்கே கூட அவர்கள் பொறாமைப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அறியாமல் அவர்களின் நடுவில் ஒரு மறைந்த ஒளி நின்றது. அந்த ஒளி உன்னுடையது என் தங்கமே. எப்போதெல்லாம் அவர்கள் உன் மீது நிழல் போட்டார்கள், அந்த ஒளி திடீரென்று பிரகாசம் ஆனது. அவர்கள் நீங்க வரைக்கும் அந்த ஒளி மங்கவில்லை. ஏனெனில் உன் ஆன்மா யாரையும் காயப்படுத்தாதது, யாரை பற்றி தீங்கு நினைக்காதது. உன் மனதில் இருந்த காயத்தையும் நீ உனக்குள் வைத்து கொண்டு அமைதியாக நடந்து கொண்டது. இதற்கான பலன், அந்த சக்தி நீயே அறியாமல் உன்னை ரட்சித்து கொண்டது. உன்னை நாசம் செய்ய நினைத்தவர்கள் ஏன் திடீரென்று விழுந்தார்கள் என்கிறாயா? அவர்கள் உன் வாழ்க்கையில் ஒரு கரையை போட நினைத்த நேரத்தில் பிரபஞ்சம் அவர்கள் காலில் ஒரு கல் வைத்தது. அவர்கள் சொல்வதற்குள் தடுமாறினர். அவர்கள் நினைத்த சதி தானாகவே சிதறி போனது. அவர்கள் போடும் கெட்ட சொற்கள் அந்த சக்தியாலேயே திரும்பி அவர்களிடமே விழுந்தது. நீ எதையும் செய்யவில்லை. நீ பழிவாங்கவில்லை. நீ சபிக்கவில்லை. நீ எதிர்த்து பேசவில்லை. நீ நீதியை கேட்டும் இல்லை. ஆனாலும் நீ வென்றாய் என் தங்கமே. ஏன் தெரியுமா? உன்னோடு இருந்த சக்தி அவர்களோடு இல்லாதது. அவர்கள் இருந்தது பொய்யும் பொறாமையும். நீ இருந்தது நம்பிக்கையும் உண்மையும். உன் நல்ல உள்ளத்தை காக்கவே பிரபஞ்சம் அவர்களின் செயல்களில் ஒரு தடையை போட்டது. அவர்கள் எண்ணிய அனைத்தும் இடிக்கத் தொடங்கியது. அவர்கள் கையில் இருந்த திட்டங்கள் சிதறி போனது. அவர்கள் நினைத்த பாதையில் அவர்களுக்கே முட்டுக்கல் விழுந்தது. உன்னுடைய பெயரை தவறாக சொல்ல நினைத்தவர்களின் குரல் சிக்கிக் கொண்டது. உன் உண்மையை குலைக்க முயன்றவர்களின் மனத்திலேயே பயம் எரியத் தொடங்கியது. உன்னை தாழ வைக்க நினைத்தவர்களின் பாக்கியமே அவர்களை தாழ்த்தியது.
உன்னை காப்பாற்றும் உன் உள்ளத்தின் ஒளி, உன்னோடு சேர்ந்த தெய்வ சக்தியின் ஆசி, உன் கண்ணீரின் உண்மை, இதே மூன்றும் சேர்ந்து அவர்கள் இட்ட சதியை யார் சொல்லாமலே இடித்தது. என் தங்கமே, இதை இன்றைய தினமே புரிந்து கொள். உன்னை காயப்படுத்த நினைப்பவர்களை விட உன்னை காக்க நினைக்கும் சக்தி பெரியது. உன் வார்த்தை அமைதியானது, ஆனால் பிரபஞ்சம் கேட்டது. உன் கண்ணீர் மெதுவாக விழுந்தது, ஆனால் அந்த கண்ணீர் ஆற்றல் மிகுந்தது. உன் இதயம் மிருதுவானது, ஆனால் அதன் மீது இருக்கும் ஆசீர்வாதம் கடினமான பாறையைப் போல. என் தங்கமே, உன்னை நாசம் செய்ய நினைத்தவர்களின் திட்டம் விழுந்தது. ஏனெனில் நீ அந்த சாபத்திற்குரியவள் அல்ல. நீ ஒளிக்குரியவள். நீ உயரத்திற்குரியவள். நீ ஆசீர்வாதத்திற்குரியவள். அவர்கள் கெட்ட மனதில் வைத்த எண்ணம் ஒருபோதும் உன்கண் படாது. உன்னை புண்படுத்த நினைக்கும் மனிதர் நீங்காமல் நின்றாலும் அவர்கள் நிழல் உனக்கு குளிர் கொடுக்காது. உன் பாதை இப்போது சுத்தமானது என் தங்கமே. அவர்கள் நடந்து போகும் வழியில் தான் தடைகள் இருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் தெய்வ சக்தி காத்திருக்கும். இன்று முதல் நீ பயப்பட வேண்டாம். நீ யாரையும் நினைத்து கனத்த மனத்துடன் இருக்க வேண்டாம். நீ யாரையும் நினைத்து கண்ணீரை மறைத்து ஜீவித்தல் வேண்டாம். உன் பெயருக்கு மேலே இப்போது ஒரு ஒளி வைக்கப்பட்டுள்ளது. உன் உயிருக்கு சுற்றிலும் ஒரு வட்டம் வரையப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கைக்கு முன்னால் ஒரு கதவு திறக்கப்பட்டுள்ளது. அதை அவர்களால் மூட முடியாது என் தங்கமே. இனி உன் வாழ்வில் நல்லது மட்டுமே வரும். உன் மனதில் அமைதி பெருகும். உன் பாதையில் ஒளி பெருகும். உன் இதயத்தில் நம்பிக்கை பெருகும். உன் எதிர்காலத்தில் சூப்பர் நல்ல மாற்றங்கள் பெருகும். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய் என் தங்கமே. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். நீ ரட்சிக்கப்பட்டவள். நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய். பிரபஞ்சம் உன் பக்கம் நிற்கிறது. என் தங்கமே, இனி உன் வாழ்வை யாராலும் நாசம் செய்ய முடியாது. என் தங்கமே, நீ சொல்வதற்கும் நினைப்பதற்கும் வெளியில் பார்த்தாலும் யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது என்று நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், உன் பின்னால் நிற்கும் சக்தி, உன் உயிரை காக்கும் அந்த வெளிச்சம், உலகில் யாரும் அறியாத அளவில் வலிமையானது. உன்னை நாசம் செய்ய நினைத்தவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பிழைத்தனர். ஆனால் பிரபஞ்சம் உன் பக்கம் நிற்கும் போது அவர்களின் திட்டம் திடீரென்று விழுந்தது. அவர்கள் முயற்சி செய்யும் ஒவ்வொரு சதி, ஒவ்வொரு மோசடி பிரபஞ்சத்தின் கண்ணுக்கு குறைவாகவே இருந்தது. உன் நம்பிக்கையும் உன் உண்மையும் உன் மனதின் சுத்தமும் அவர்களின் கெட்ட மனத்தையும் நசுக்கியது. என் தங்கமே, அவர்கள் நினைத்ததை பார்க்க, உன் வாழ்க்கையை கீழே இழுக்கவும், உன் ஒளியை மங்கச் செய்யவும், உன் சந்தோஷத்தை அழிக்கவும் அவர்கள் திட்டமிட்டனர். ஆனால் நீ எந்த விதமான எதிர்ப்பையும் எந்த விதமான கண்ணீரையும் அவர்களுக்கு எதிராக வெளிப்படுத்தவில்லை. நீ வெறும் அமைதியாக உன் மனதில் வலிமை வைத்து உலகில் நடக்கும் அனைத்தையும் சுயமாக கவனித்து வந்தாய். அந்த அமைதி, அந்த வலிமை தான் அவர்களின் திட்டத்தை சிதற்றியது. உன் தங்கமே, உன் மனதில் இருந்த சந்தேகம், பயம், கவலை அவை எல்லாம் இன்னும் சமயத்தில் நீ உணரவில்லை.
ஆனால் பிரபஞ்சம் அவற்றை பார்த்து உன் மீது ஒரு பாதுகாப்பின் திரை வச்சது. அந்த திரை நின்னு உன்னை நாசம் செய்ய நினைக்கும் சக்திகளை தடுத்து நிறுத்தியது. உன் எதிரிகள் காத்திருந்த இடங்களில் அவர்களின் செயல்கள் சிதறி அவர்கள் திட்டம் தானாகவே இடிக்கப்பட்டது. என் தங்கமே, நீ நினைத்தாய் யாரும் உன்னை நன்றாக பார்க்கவில்லை என்று, யாரும் உன்னை உணரவில்லை என்று. ஆனால் உண்மை என்னவென்றால் உன்னை காக்கும் சக்தி எப்போதும் உன்னோடு இருந்தது. நீ அது உணர்ந்தால் உன் மனம் வலிமையாகும், உன் இதயம் அமைதியாகும், உன் கண்கள் ஒளிரும். அந்த ஒளி உன்னோடு இருந்தால் யாரும் உன்னுடைய பாதையில் தடையை கொண்டு வர முடியாது. உன் தங்கமே, உன் மீது சதி போடும் சக்திகள் உன்னை நசக்க முடியாது. அவர்கள் முயற்சி செய்து வந்த ஒவ்வொரு திட்டமும் பிரபஞ்சத்தின் கண்ணால் கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தோல்வியடைந்தது. உன் பெயருக்கு மேலே வைக்கப்பட்ட ஒளி, உன் மனதில் இருக்கும் உண்மை, உன் இதயத்தின் சுத்தம் அந்த சக்தியை முன்னேற்றியது. அவர்கள் நிழல்கள் உன்னோடே நிற்க முடியாது. என் தங்கமே, நீ எப்போதும் யாரையும் வெறுக்காமல் நடந்தாய். நீ யாரையும் குறை சொல்லாமல் வாழ்ந்தாய். உன் மனதில் இருந்த பாசம், உன் இதயத்தில் இருந்த நம்பிக்கை, உன் கண்ணீரில் இருந்த சுத்தம் பிரபஞ்சம் கண்டது. அவற்றின் காரணமாக உன்னோடே இருந்த சக்தி உன் எதிரிகளை தோல்வியடைத்தது. அவர்கள் செய்யும் முயற்சி வெறும் காற்றில் காற்றாக மங்கியது. உன் தங்கமே, இப்போது உன் மனதில் ஒரு அமைதி நிலைக்க வேண்டும். நீ எந்த விதமான அச்சம், பயம், குழப்பம் இல்லாமல் வாழ வேண்டும். உன் மனதில் தோன்றும் சந்தேகம், மனதில் வரும் பயம், இதயத்தில் வரும் அதிர்ச்சி அனைத்தும் மறைந்து உன் உள்ளத்தில் அமைதி, மகிழ்ச்சி, வலிமை நிரம்பும். உன் வாழ்க்கை முழுவதும் அந்த அமைதி, அந்த ஒளி, அந்த சக்தியால் நிரம்பி இருக்கும். என் தங்கமே, நீ நினைத்தால் உன் எதிரிகள் உன் எதிரில் நிற்க முடியாது. அவர்கள் எண்ணிய ஒவ்வொரு சதி, ஒவ்வொரு மோசடி பிரபஞ்சத்தின் முன்னிலையில் அசத்தப்பட்டு சிதறிவிடும். உன் மனதில் இருக்கும் உண்மை, உன் இதயத்தில் இருக்கும் நேர்மை, உன் கண்ணீரின் சுத்தம் அவர்கள் அனைத்தும் சந்திக்கும் போது எதிரிகளை தோல்வியடையச் செய்யும். உன் தங்கமே, உன்னை நாசம் செய்ய நினைத்தவர்கள் திடீரென்று தோல்வியடைந்தது. ஏனெனில் நீ அவர்களுக்கு எதிராக அல்ல, உன் மனதின் அமைதி, உன் உள்ளத்தின் உண்மை, உன் இதயத்தின் சுத்தம் என்ற மூன்று சக்திகள் முன்னிலையில் நிலைத்தது. அவர்கள் திட்டங்கள் தானாகவே இடிந்தது. அவர்கள் முயற்சி செய்யும் ஒவ்வொரு செயலும் திரும்பி அவர்களே பாதிக்கப் பெற்றனர். என் தங்கமே, நீ யாரையும் வெறுக்காமல், யாரையும் குறைத்து பார்க்காமல் நடந்ததால் பிரபஞ்சம் உன்னை காக்கும் வழியை அமைத்தது. உன் மனதில் இருந்த அமைதி, உன் இதயத்தில் இருந்த நேர்மை, உன் கண்ணீரின் சுத்தம், உன் வாழ்வின் ஒளி அனைத்தும் சேர்ந்து அவர்களின் சதி தோல்வியடைந்தது. உன் தங்கமே, இனி உன் வாழ்க்கையில் யாரும் உன்னை பாதிக்க முடியாது. உன் முன்னேறும் பாதையில் யாரும் தடையாய் நிற்க முடியாது. உன் மனதில் அமைதி, உன் இதயத்தில் உற்சாகம், உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிரம்பும். உன் எதிரிகள் உன்னை குறைக்க முடியாது. அவர்கள் நினைத்த சக்தி உன்னோடே வெற்றியடைந்தது.